Grateful sir. And Uday bro ரொம்ப ஸ்மார்ட்டான, சென்சிபிளான, காம் அண்ட் கம்போஸ்டான ஒரு director our. Please remember his name, Uday K. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். அண்ட் படத்தை வந்து ரீ ரெக்கார்டிங் பண்ணும்போது ஸோ நிறைய வாட்டி திரும்பி திரும்பி போட்டு பார்த்துட்டே இருப்போம். ஸோ எப்போ பார்த்தாலும் கீர்த்தி அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப ஃப்ளாலெஸ்ஸாக இருக்கும். திரும்பி திரும்பி பார்த்தாலுமே அவங்க எங்கேயுமே பிழை தெரியாது. ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. அண்ட் பாண்டியன் சார் எங்கள் படத்தில் பார்த்த மாதிரி நீங்கள் எந்த படத்தையும் பார்த்துருக்க மாட்டீங்க. செம்மையாக இருப்பார். பார்த்துருப்பீங்க ட்ரெய்லரில், புல்லட்லாம் வந்திருப்பாரு, ஜீன்ஸ் ஷர்ட்லாம் போட்டு செம்மையாக இருப்பார். நாங்கள் ரொம்ப ரசித்தோம் சாரை எல்லா விதத்துலையும். அண்ட் எங்கள் எடிட்டர் தேவா ப்ரோ ஸ்வீட், செம்ம ஸ்வீட் அவர். ரொம்ப பொறுமை, நிறைய வேலை பார்த்தாங்க. நாங்கள் கொஞ்சம் பேர் தான், பட் ஆனால் ரொம்ப சப்போர்ட்டிவாக அவங்கெல்லாம் இப்போ பெரிய டைரக்டர்ஸ், இந்த டீம், டெக்னிக்கல் டீம்ஸ்லாம் ரொம்ப கரெக்டாக ஹேண்டில் பண்ண.